நீங்கள் வந்து ஏற்கனவே போராட்டம், Jallikattu போராட்டம் அதுலேயும் கலந்துக்கிட்டீங்க. இன்றைக்கி கூட நீங்கள் விவசாயிகள் பிரச்சனையில் இது மாதிரி கலந்துட்டீங்க. இதில் ஒரு இந்த Jallikattu போராட்டத்தை பற்றி கேட்குறேன். அதில் வந்து ஒரு குற்றச்சாட்டு வருது என்னென்னா, நடிகர்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டனால இந்த போராட்டம் திசை மாறுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போது யாராக இருந்தாலும் அங்கே மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகள், நடிகர்களே நிறைய பேர் திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒத்துக்கிட்டது என்ன ஒரு ஆள், அப்போ அங்கே இருந்தவங்க நேர்மையாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அது யார் நடிகர்கள்னு மட்டும் இல்லை, எந்த துறை சார்ந்த, நான் ஒரு வேலை செய்கிறேன், நீங்கள் வந்து ஐடியில் வேலை பார்ப்பீங்க, அவங்க ஒருத்தர் ஒரு வேலை பார்ப்பாங்க. ஸோ ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது உணர்வு ரீதியாக கலந்துக்கிறது ஓகே, அந்த உணர்வு ரீதியோடு இல்லாமல் அதில் குறைந்தபட்ச நேர்மையோடு நம்ம இருக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் உங்களுக்கு தெரியும், கடைசியில் நான் அடி வாங்குற வரைக்கும் நான் தான் கடைசியில் அந்த 2 மணி நேரம் கேட்டது வாங்கி இருந்துட்டு தான் அடி வாங்கிட்டு தான் நான் கிளம்பி வந்தேன். ஸோ அடுத்து இப்போது நான் இது ஏன் எல்லோரும் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் ஜல்லிக்கட்டுக்கு போய் கலந்துக்கிட்டீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கலாம். நான் 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கேன். இயற்கை விவசாயத்தை 3.5 வருஷமாக ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது என்னால் எவ்வளோ முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்போது ஜல்லிக்கட்டுக்கு பின்னாடி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பாதிக்கும், நம்ம மாடு இனங்கள் அழியப்படுது, அதுக்கு பின்னாடி விவசாயம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அங்கே போனேன். எனக்கு அதில் எனக்கு கொள்கையில் உடன்பாடு இல்லைன்னா டெஃபினட்டாக நான் போயிருக்க மாட்டேன். அப்போது விவசாயம் நம்ம காப்பாற்றப்படணுங்கிற ஒரு முன்னோக்கம் 3 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு இங்கே நம்ம நிற்க வேண்டியது ஒரு முக்கியமான கடமையாக இருந்தது. அதனால தான் நான் ப்ரொடியூசர் கூட thank பண்ணேன். ஷூட்டிங் கூட நான் போகல அந்த 7 நாள். குழந்தை பிறந்தது என்ன 7 நாள் ஃபோன் கூட பண்ணல, என்ன நடந்ததுன்னு, அவங்க ஊரில் இருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு உணர்வு ரீதியான ஒரு போராட்டம். ஏன்னா அதில் அந்த 7 நாள் வாழ்க்கையில் வந்து திரும்ப இப்படி ஒரு சம்பவம் நடக்குமான்னு தெரியல. அந்த 7 நாள் என் வாழ்க்கை நிறைய புரட்டி போட்டது. ஏன்னா கண் கூட நிறைய உண்மையான சம்பவங்களை பார்க்க முடிஞ்சது. அவங்களுக்கு வாழ்க்கையில் நடந்ததை வந்து ரொம்ப பெயினோட நிறைய பேர் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அது எனக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வோட எனக்கே நிறைய விஷயங்களை புரிய வச்சது. இன்னும் என்னென்ன விஷயங்கள், இன்னும் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள். ஏன்னா உணவு சார்ந்த ஒரு விழிப்புணர்வு அடுத்து எடுத்துகிட்டு போகணுங்கிறத பேஸ் பண்ணி தான் அடுத்து ஒரு கேம்பெயின் நம்ம வெகு சீக்கிரமாக நான் ப்ரெஸ்ஸோ சந்திக்கக்கூடிய விஷயம், மாறுவோம் மாற்றுவோங்கிற ஒரு கேம்பெயின் ஒன்று கோயம்புத்தூரில் வந்து 4ஆம் தேதி அங்கே லான்ச் பண்ணோம் SNR காலேஜில் வந்து. அதை சார்ந்து ஒரு சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட் இருக்குது. உணவு சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவைப்படுது. இப்போ நீங்களும் நானும் எல்லாருமே பாய்சன் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அதை சார்ந்த ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு, அது சார்ந்த இப்போ டாக்டர்ஸு, ஒவ்வொரு துறை சார்ந்தவங்க ஒவ்வொரு பொருட்களில் என்னென்ன விதமாக இருக்குது, மக்கள் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்கிற ஒரு பிபிடிலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் தகவல் ரெடி பண்ணிவிட்டு நேரடியாக அவங்கள வந்து அது சார்ந்த ஒரு தகவல் சந்திக்கிறேன்.
ஒரு நடிகன் வந்து நடிகனையும் தாண்டி சமூக பொறுப்பு இருக்கிறது நல்ல விஷயம் தான். இன்றைக்கி டு பி ஃப்ராங்க் வெரி ஒரு அதிகமாக குற்றச்சாட்டு வைக்கப்படுறது யார்? ஒரு சில நடிகர்கள் மேலே, குறிப்பாக சொல்லணும்னா லாரன்ஸ் மேலே அதிகமாக குற்றச்சாட்டுகள் வருது. ஒரு நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க, கெட்ட விஷயம்னு சொல்கிறாங்க. இந்த போராட்டத்தில் வந்து இவர் வந்து தனக்கு சுயநலத்துக்காக யூஸ் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு சொல்லி, இது வந்து ஒரு சக நடிகனா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ யார் என்ன பண்ணணுங்கிறத அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ லாரன்ஸ் சார் என்ன பண்ணணுங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும். நான் போய் அதில் கருத்து சொல்லவே முடியாது. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. இப்போ நான் உணர்வு ரீதியாக இப்போ என் கூட இருந்தவங்களுக்கும் சரி, அன்னைக்கு எத்தனையோ லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு துளி அதில் பங்கு இருக்கே தவிர அதற்கு யாருமே வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா இது தன்னெழுச்சியான ஒரு போராட்டம். இதை வந்து ஆரிக்காகவோ லாரன்ஸ் சாருக்காகவோ இல்லை மற்ற யாருக்காகவும் அவங்க கூடலை. அவங்களுடைய மொழி, இனம், கலாச்சாரம் அவங்க எல்லாம் ஒன்று கூடினாங்க. அதில் நம்மளும் நம்மளுடைய பங்கை வெளிப்படுத்தணும். அதனால் இப்போ லாரன்ஸ் சார் மேலே குற்றச்சாட்டு இருக்குன்னா அது லாரன்ஸ் சார் பதில் சொல்லுவார். இப்போ அதை நான் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு என்ன செய்யணுங்கிறத அவர் சுயமாக முடிவெடுக்கிற ஒரு.
இல்லை, அவர் உட்பட ஒரு நடிகர்கள் மேலேயும் எல்லாருக்கும் மேலேயும் வருது. அதுக்காக.
இப்போ என் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா நான் தெளிவாக நான் பதில் சொல்ல முடியும். இப்போ அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவர் என்ன பண்ணியிருக்காருங்கிறத நான் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் பதில் சொல்கிற விஷயம் இருக்கும். இப்போ என் மேலே ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா நான் டேரெக்டாக நான் பதில் சொல்லுவேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன செய்யணுங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேன். ஸோ நான் எதை நோக்கி பயணிக்கணுங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேன். நான் மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு எடுத்துகிட்டு போகிறேன்னா முதல்ல அது சார்ந்த விழிப்புணர்வு எனக்கு ஏற்படுத்திக்கிட்டு தான் நான் வந்து சொல்ல முடியும். அது மாதிரி தான் இப்போ உணவு சார்ந்த ஒரு விழிப்புணர்வு நம்ம பண்ணுறோம், ஒரு கேம்பெயின் பண்ணுறோன்னா உண்மையாகவே அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அது சயின்டிஸ்ட் நிறைய பேரை நம்ம அணுகிறோம், அது சார்ந்த ரிசர்ச், ஃபுட் ரிசர்ச் கவுண்டில் அவங்கள அணுகிறோம், என்னென்ன மாதிரி கலப்படங்கள் நடக்குது. இது இன்றைக்கி சொல்லலை அப்படின்னா நீங்களும் நானும் நாளைக்கு இந்த சமுதாயத்தில் உயிரோடு வாழ்கிறதுக்கான நாட்கள் குறைவாக இருக்குது. நம்மளை உடனே சாகடிச்சிட மாட்டாங்க. ஏன்னா நம்மகிட்ட ஏதாவது பொருட்கள் விற்றுக்கிட்டே இருக்கணும். அப்போது மெடிசினும் உணவும் மிகப்பெரிய சந்தையாக இருக்குது. அப்போது உணவு வந்து நாம் என்ன சாப்பிட்றோமோ நம்ம சாப்பிடக்கூடாது, அவங்க என்ன விற்கிறாங்களோ அதை தான் சாப்பிடணுங்கிறாங்க. அதை சாப்பிட்றதுனால நமக்கு வியாதி வருது, அதுக்கு மருந்து அவங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இதுக்கு ரெண்டு பட்டு இடைப்பட்ட தூரத்தோட விஷயங்களை எங்கே மாற்ற முடியும்னா நம்ம உணவை நாம் விழிப்புணர்வு பண்ண, விற்காத விற்காத அப்படின்னு சொல்ல விட அப்துல் கலாம் சொன்ன விஷயத்தை தான் நம்ம இப்போ முன்னெடுத்து பண்ணுறோம். நாம் முதல்ல நம்மகிட்ட இருந்து ஒரு சேஞ்சஸை கொண்டு வரணும். அப்போ தான் ஒரு சிஸ்டமை மாற்ற முடியும். இப்போ வெளிநாட்டு குளிர்பானங்களை விற்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அது வெளிநாட்டு குளிர்பானத்தை விற்காத வெளிநாட்டுக்காரங்களால மட்டும் நான் எதிர்க்கலை. ஏன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அப்படி பார்த்தா காலைல நம்ம ஐஃபோனை யூஸ் பண்ணக்கூடாதே, எதை நம்ம ஃபோனே நம்ம கண்டுபிடிச்சது இல்லையே. அப்போ ஏதோ ஒரு வகையில் டெக்னாலஜி நம்ம வெளிநாடுகளில் யார் கண்டுபிடிச்சாலும் நமக்கு தேவைங்கும் போது யூஸ் பண்ணிக்கிறோம். என் விஷயம் என்னென்னா, அதே கோக்கு பெப்சி கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு பின்னாடி வியாதி வருது, நம்ம மக்கள் பாதிக்கப்படுறாங்கிறது தான் என் முக்கியமான விஷயம். வெளிநாட்டு கம்பெனி அடுத்து, அப்புறம் நம்மளுடைய நீர் ஆதாரங்களை சுரண்டுறாங்க, நீர் வளங்கள் நம்ம குறைஞ்சிட்டு இருக்குது. இப்போ கூட தாமிரபரணியில் கோர்ட்டு ஸ்டே வெக்கேட் பண்ணிட்டாங்க. உபரி நீர்னு சொல்கிறாங்க. அந்த உபரி நீர் எங்கே இருக்குது உங்களுக்கே தெரியும். இப்போ சென்னையில் நமக்கு யாரும் குடிநீர் கிடையாது. இப்போ எங்கள் வீட்டிலே நாங்கள் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து முனிசிபாலிட்டிலேருந்து தான் பே பண்ணி வாங்குறோம். அதுவும் ஆர்டரில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது தண்ணி இந்த வருஷம் வந்து பஞ்சம் தலைவிரித்து ஆடப்போகுது. அப்போ நம்மளுடைய நீர் வளங்களை நாம் பாதுகாக்கிறதுல நமக்கு முக்கியமான பங்கு இருக்குது. முக்கியமாக பத்திரிகைக்காரங்க உங்கள் எல்லாருக்குமே பங்கு இருக்குங்கிறதுல நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன்.